கள்ளக்குறிச்சியில் பெற்றோரை இழந்து வாடும் நான்கு குழந்தைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த கமலக்கண்ணன் கடந்த நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மனைவியும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே உடல்நலக்குறைவால் காலமானார். இத்தம்பதியருக்கு மூன்று பெண் மற்றும் ஒரு ஆண் குழந்தை உள்ளனர். பெற்றோரை இழந்து தவிக்கும் நான்கு குழந்தைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு ஆறுதல் கூறியதோடு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசு செய்து தரும் என்று உறுதியளித்தார். இந்நிலையில் இன்று மறைந்த கமலக்கண்ணனின் மகள் செல்வி லாவண்யாவிற்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயிலான வீட்டுமனை பட்டா, கலைஞரின் கனவு இல்லம் ஒதுக்கீடு ஆணை, சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கணினி உதவியாளர் பணியிடத்திற்கான பணி நியமன ஆணையை வழங்கினார். மகள் ரிஷிகா மற்றும் மகன் அப்னேஷ் ஆகியோருக்கு அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் மாதம் தலா இரண்டாயிரம் ரூபாய்க்கான நிதி உதவித்தொகை பெறுவதற்கான ஆணைகள், மகள் ரீனாவிற்கு திறனழகு கலைப்பயிற்சி பெறுவதற்கான ஆறாயிரம் ரூபாய்க்கான உதவித்தொகை ஆகியவற்றையும் வழங்கினார்.